நண்பர்களுக்கு வணக்கம். நீ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று வந்து Tnusrb யில் வந்து இரண்டாம் நிலை காவலருக்கான தேர்வு நடந்துச்சு. இதுக்கு வந்து நிறைய பேர் வந்து நல்லா எழுதியிருக்கிறதா கமெண்ட்ஸில் சொல்லியிருக்கீங்க. ஒரு முப்பத்தி எட்டு பேர் சராசரியாக நம்ம கமெண்ட்ஸில் வந்த வரைக்கும் முப்பத்தெட்டு பேர் வந்து அறுபத்தி மூணு மார்க்குக்கு மேலே எடுத்திருக்கீங்க. அடுத்து ஒரு பதினோரு பேர் வந்து ஐம்பத்தி நாலு மார்க்குக்கு மேலே எடுத்திருக்கீங்க. மீதி எட்டு பேர் வந்து ஐம்பத்தி ரெண்டு மார்க்குக்கு மேலே எடுத்திருக்கீங்க. நமக்கு வந்து கமெண்ட்ஸில் ஃபுல்லாக நீங்கள் போட்ட எல்லா கமெண்ட்ஸும் படித்தாச்சு நைட்டே. இப்போ இதில் உங்களுக்கு என்ன சந்தேகம்னா, போலீஸ் எக்ஸாமில் எவ்வளோ மார்க் எடுத்தால் அடுத்து ஃபிசிக்கலுக்கு நாங்கள் ரெடி ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. பொதுவாக காவலர் தேர்வை பொறுத்தவரையிலையும் நீங்கள் ரிட்டன் எக்ஸாமில் அறுபது மார்க்குக்கு மேலே எடுத்துட்டீங்க அப்படின்னா கன்ஃபார்ம் ஃபிசிக்கலுக்கு நீங்கள் ரெடி ஆகிடுங்க. எப்படி ரெடி ஆகணும்னா, நீங்கள் உங்களுக்கு ஜாப் கன்ஃபார்ம் அப்படிங்கிற அளவுக்கு ரெடி ஆகணும். இப்போ நீங்கள் அட்டன் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் ஃபிசிக்கலில் தான். இப்போ உங்களோட மார்க் அறுபது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பதினஞ்சுக்கு பதினஞ்சு அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஜாப் கன்ஃபார்ம். ஓகேவா? இப்போ நீங்கள் அதுக்கு தான் தயாராகணும். எல்லா விதத்துலையும் முயற்சி பண்ணுங்கள். புரியுதுங்களா? நீங்கள் ஃபிசிக்கலுக்கு அறுபதுக்கு அறுபது அறுபது மார்க்குக்கு மேலே நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னாலே முப்பத்தெட்டு பேர் வந்து அறுபத்தி மூணு மார்க்குக்கு மேலே எடுத்திருக்கீங்க. பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ இதில் வந்து பதினோரு பேர் தான் வந்து ஐம்பத்தி நாலுக்கு மேலே எடுத்திருக்காங்க. ஐம்பத்தி நாலுக்கு மேலே எடுத்திருக்கீங்க. இந்த ஐம்பத்தி நாலு மேலே எடுத்தவங்க கூட கேஸ்ட் வைஸ் சொல்லலை எனக்கு. ஸோ அதனால் அது கொஞ்சம் எனக்கு டவுட்டாக இருக்குது. அதாவது யாருக்கு கிடைக்கும், யாருக்கு வந்து வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியும். அது வந்து கேஸ்ட் வைஸ் சொல்லாதனால இப்போ என்னால் அதை சொல்ல முடியாது. நீங்கள் அறுபதுக்கு மேலே மார்க் எடுத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபிசிக்கலுக்கு தயாராகுங்க, உங்களுக்கு ஜாப் கன்ஃபார்ம். அறுபதுக்கு மேலே நீங்கள் மார்க் எடுத்திருந்தீங்க அப்படின்னா, நான் நெக்ஸ்ட் வீடியோவில் யாருக்கு என்ன கோட்டா மார்க் எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாப் கன்ஃபார்ம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும் என்ன அப்படின்னா, police exam பொறுத்தவரையிலும் வெறும் கான்ஸ்டபிள் எக்ஸாம் தான் இது. இதை பொறுத்தவரையிலும் நீங்கள் ரிட்டன் எக்ஸாமில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஜாப் கன்ஃபார்ம். இந்த ஃபிசிக்கலுக்கு தயாராகும் போது ஒரே ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். முதல்ல உங்களோட ஹைட்டு மட்டும் சரியாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. அவங்க கேட்கக்கூடிய ஹைட்டில் நீங்கள் இருக்கீங்களா? ரொம்ப வேணால் அரை சென்டிமீட்டர் குறைவாக இருந்தால் பிரச்சனை கிடையாது. அரை சென்டிமீட்டர் குறைவாக இருந்தால் பிரச்சனை கிடையாது. ஆனால் அரை சென்டிமீட்டர் அரை சென்டிமீட்டர் சேர்ந்து எனக்கு ஒரு சென்டிமீட்டர் குறைவாக இருக்குது அப்படிங்கிற ஆட்கள்லாம் தயவுசெய்து ட்ரை பண்ணாதீங்க. இதுலேயே அனுப்பிச்சி விட்ருவாங்க. நான் என்னடா டிஸ்கரேஜ் பண்ணுறேன், நான் ஏன்னா நான் இப்படி தான் சொல்லுவேன், என்ன ஃபேக்ட்டோ அதான் சொல்லுவேன். நீங்கள் வந்து நான் அரை சென்டிமீட்டர் அரை சென்டிமீட்டராக தானே எனக்கு மூ ஒன்றரை சென்டிமீட்டர் கம்மியாக இருக்குது அப்படின்னு அங்கே போய் நின்னீங்கன்னா உங்களை டிஸ்குவாலிஃபை பண்ணி அனுப்பிச்சிடுவாங்க. நீங்கள் வந்து இதை கேட்டுட்டு நிறையா பேர் என்ன சொல்கிறீங்க சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து டிஸ்கரேஜ் பண்ணுறீங்க, இதுக்கு பேர் டிஸ்கரேஜ்னு நினச்சிங்கன்னா, ஃபேக்டை சொல்கிறதுக்கு பேர் வந்து டிஸ்கரேஜ்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டிஸ்கரேஜ்னு நினச்சிங்க. அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. நீங்கள் அங்கே போயிட்டு கஷ்டப்பட்டு ஃபிசிக்கலுக்கு தயாராகி அங்கே போய் வெளியில் விரட்டி விட்டால் அவங்க மன உளைச்சலுக்கு வர்றதுக்கு நீங்கள் இப்போயே பேசாமல் தயாராகாமல் இருந்துடலாம். உங்களுக்கு சரியான ஹைட், அவங்க கேட்டிருக்கக்கூடிய உயரம் நீங்கள் இருந்து உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கேஸ்ட்டுக்கு என்ன உயரம் கேட்டிருக்காங்களோ அந்த உயரத்தை நீங்கள் வச்சுருந்தீங்க இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள் எக்ஸாமுக்கு. அதுவும் அறுபது மார்க்குக்கு மேலே இருந்தால் உறுதியாக நீங்கள் வந்து ஃபிசிக்கலுக்கு தயாராகுங்க. இன்னையிலேருந்து தயாராகுங்க. என்னை கேட்டால் நேற்று நைட்லேருந்து கிரவுண்டில் ஓ நேற்று சாயங்காலத்துலேருந்து கிரவுண்டில் ஓட ஆரம்பிச்சிருக்கலாம். அடுத்து வந்து வேறு என்னென்ன கோட்டாவுக்கு ஒவ்வொரு கேஸ்ட் வைஸ் வந்து எவ்வளோ மார்க்கு கேட்பாங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அடுத்து ஒரு சில சென்டரில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஐம்பதுக்கு மேலே இருந்தாலே வந்து உங்களுக்கு குவாலிஃபைடு குவாலிஃபைடு தான். ஆனால் ஃபிசிக்கலில் பதினஞ்சுக்கு பதினஞ்சு எடுத்தால் நம்மளால் ஜாப் அடிக்க முடியுமா அப்படிங்கிறது சந்தேகம் தான். ஸோ அறுபதுக்கு மேலே இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக பதினஞ்சுக்கு பதினஞ்சு அடித்தாலும் சரி, பதினஞ்சுக்கு பன்னிரெண்டு அடித்தாலும் சரி ஜாப் கன்ஃபார்ம் தான். அவங்க ஓடிடுவாங்க உள்ளே, அவங்கள பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது நான் சொல்கிறேன். ஆனால் அதுக்கு கம்மியாக இருக்கக்கூடிய மார்க் எடுத்துக்கக்கூடிய ஆட்கள் வந்து அவங்களுக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் அனலைஸ் பண்ணல, எவ்வளோ கட் ஆஃப் வரும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி. ஏன்னா கொஷின் வேறு ரொம்ப ஈஸியாக இருக்குது, நிறைய கேண்டிடேட் நல்லா எழுதியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் நான் அனலைஸ் பண்ணிவிட்டு பின்னாடி நான் உங்களுக்கு சொல்கிறேன். போலீஸ் எக்ஸாமில் அறுபதுக்கு மேலே மார்க் எடுத்துக்கக்கூடிய ஆட்கள் எல்லாரும் உங்களுக்கு தேவையான உயரம், அதாவது அவங்க கொடுத்துருக்கக்கூடிய உயரம் நீங்கள் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா height one one seventy two சென்டிமீட்டரா சரியாக நான் பார்க்கல மறந்துருச்சு, அது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். ஆனால் அதுக்கு கம்மியான உயரத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் போய் ட்ரை பண்ணாதீங்க. போலீஸ்க்கு தேவை அவங்க கேட்டிருக்கிறது ஃபஸ்ட்டு உயரம் தான். அதில் நீங்கள் குவாலிஃபைடு அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.